இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாவோட காட்டுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தை கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. சரிங்களா? ஐயா அவங்களே என்னன்றதை சொல்லுவாங்க, என்னென்ன ரிசல்ட் எடுத்திருக்கோம் அப்படின்றதையும் ஐயா சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயாவோட காட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய்க்கும் மிளகாக்கும் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐயா அதுலேயும் நல்ல ரிசல்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி அவரோட மக்காச்சோளத்துக்கு வந்து ஐயா நம்ம மருந்து வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்றதை ஐயா அவங்களே சொல்லுவாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சார்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார்.
ரைட்டுங்கய்யா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து நம்ம உங்கள் காட்டுக்கு தான் முதல் வந்து நம்ம ரிசல்ட் எடுத்திருந்தோம்.
ஆமாம் சார்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்காச்சோளத்துக்கு இன்றைக்கி நம்ம வந்து மருந்து கொடுத்துருந்தோம்.
மக்காச்சோளம். ஆமாம் சார்.
கொடுத்து எவ்வளோ நாளுங்கய்யா ஆச்சு?
இது 60 நாள் ஆகும் சார்.
60 நாள் ஆகுது.
60 நாள்.
அது ஒரு 3 மருந்து மட்டும் கொடுத்துருந்தோம். போஸ்ட்ரா, க்ரோ மேஜிக்கு, ஒரு ப்ரௌடு ஒன்று கொடுத்துருந்தோம்.
3 மருந்து. உரம் 3 மருந்து.
ஆமாம், 3 மட்டும் கொடுத்து இப்போ 60 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ எப்படிங்கய்யா இருக்குது பயிர்?
60 நாள் ஆச்சு. போன வருஷம் இந்த மருந்து அடிக்காத இதுக்கு இந்த வருஷம் இந்த உரமும் மருந்து போடவும் நல்ல மகசூல், நல்லா கருது நல்லா தாக்கம் இருக்குது சார்.
சரி சரி சரி
கருது நல்லா முனை வரைக்கும் புழு எதுவும் இல்லை.
சரி சரி
கருது நல்லா போர்ஸாக இருக்குது சார்.
சரி சரி சரி.
ஆமாம், கருது நல்லா முனை வரைக்கும் சோளம்
ம், நல்லா பிடிச்சிருக்கு. ரைட்டு. ம், சரிங்க சரிங்கய்யா.
சோளம் சார்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ஆமாம், தட்டையே நல்லா முன்ன இருந்ததுக்கு தட்டை நல்லா வளர்ச்சி, எந்த குறையும் இல்லை.
ம், தட்டையும் நல்லா வசதியாக நல்லா இருக்குல்ல?
நல்லா 7 அடி முன்ன 5.5 அடி 6 அடி தான் வரும். இப்போ 7 அடி வரைக்கும் வளர்ந்துருக்கு நல்லா தட்டை நல்லா மகசூல்.
சரி சரி. ம்,
கருதும் பரவாயில்ல சார்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாம், பரவாயில்ல.
இப்போ நம்ம காட்டுக்கு பக்கத்தில் எல்லாமே மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க.
பூரா மக்காச்சோளம் போட்டுருக்காங்க.
அவங்க இதை பார்க்கும்போது நம்ம இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படியா இருக்குது?
அதில் பூரா புழு சார்.
ம்,
புழு அடித்தாலும் அவங்க கேட்கல, பூரா புழுவாகி போச்சு.
சரி.
நம்ம இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா.
இந்த ஓரத்துலேயே கூட போய்.